ஐயோ, உள்ள வர சீக்கிரம் போ போங்கிறாரு, வண்டி வர மக்கர் பண்ணி நிற்குது, என்னன்னு பார்ப்போம். ஐயோ,
என்னப்பா ஆச்சு முத்து?
என்னன்னு தெரியல சார், திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு, புகை வர வருது. ஐயோ
சீக்கிரம் போய் அவனுமே.
ஐயோ.
இதுக்கு மேல நான் இங்க இருக்கிறது நல்லதில்லை.
டேய் முத்து, அவனை நிக்க சொல்லு.
ஜி ஒரு நிமிஷம், ஜி ஒரு நிமிஷம்.
நீ ஒழுங்கா போய் சேரணும்னா என்னை தடுக்காத.
ஏய், என்ன பேசுற நீ?
உங்களுக்கு உதவி செய்ய போய் எங்களை நடு ரோட்டில் விட்டு போறீங்களே, இது தப்பு இல்லையா?
என்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னை தடுக்க மாட்டீங்க.
ஏய், என்ன தெரிஞ்சுக்கணும்? நீ போ, பக்கத்துல ஒர்க் ஷாப் இருக்கான்னு பாரு.
அதானே, நிற்க விட மாட்டாரே.
ஹலோ மேனேஜர், நாங்க வந்த வண்டி பெரம்பலூர் அரியலூர் ரோட்ல ரிப்பேர் ஆகி நிக்குது.
ஐயோ, நான் வேணும்னா
சீக்கிரமா கம்பெனி மெக்கானிக் இங்க வரணும்.
சரி சார், ஓகே.
பேசிட்டு உடனே லைனுக்கு வா.
சரி சார், நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன் சார்.
சொல்லு. நீ இன்னும் போல இங்க நிக்கிற?
அவர் என்ன சொல்றான்னு கேட்டுக்கிட்டு.
கேட்டுக்கிட்டு
ஜி என்ன சொல்றான்னு தெரிஞ்சுக்கலான்னு.
தெரிஞ்சுக்கிட்டு
தெரிஞ்சுக்கிட்டா ஒரு இதுவா இருக்குன்றேன்.
ஒன்னும் பண்ண வேணாம், போய் சொன்னதை செய்.
நம்மளை துரத்துறதே இவருக்கு வேலையா போச்சு.
இப்ப நீ சொல்லு.
நான் யாரு, இந்த கார்ல எப்படி வந்தேன், ஏன் இந்த கார் இங்க நிக்குது, எல்லாம் தெரியணுமா?
நீ என்ன பெரிய பிஸ்தாவா நீ? சொல்றா.
மறுபடியும் வெட்டா?
ம்.
அடிக்கடி ஏன்னா இப்படி பண்ற? கத்திய வச்சு வெங்காயம் வெட்டுறப்ப கைய வெட்டிக்கிறேன்னு தானே அம்மா கட்டர் வாங்கி வச்சாங்க.
அந்த கற்று ஒழுங்கா வெங்காயத்தை மட்டும் வெட்டினா பரவாயில்ல. தோ பாரு, என் விரலிலே சேர்த்து வெட்டுது.
இது எப்ப?
நேத்து.
அம்மா ஒரு வாரமா உனக்காக பண்ண பூஜை எல்லாம் வேஸ்டா?
ஆமா, உன்னை கொடுக்க சாமி சொல்லியிருக்கணும், தப்பிச்சிட்ட.